ரெக்கார்ட் ஆக்கிட்டு அதை கட் பண்ணி அழுத்துக்கிறேங்க.
இருக்க தேவா கேள்வி.
ஆ
சாமியே சரணமையப்பன் சத்தமா சொல்லப்பா. வணக்கம், Theevu meenavan. இன்னைக்கு வந்து ஆ கார்த்திகை ஒண்ணு இந்த ஆத்தா கரெக்டா சொல்லிச்சுவாரு. கார்த்திகை ஒண்ணு இன்னையில இருந்து இந்த மாசம் பூரா வந்து மீன் பிரியர்கள் வந்து மீனை வந்து தைரியம் வாங்கி சாப்பிடுங்க. மீன் ரொம்பவே கம்மியா ஓடும். இந்த மீன் இப்ப எவ்வளவு போடுது அப்படின்னு சொல்லி காட்டுறேன். ஆ கேளியா கேளியா எண்ணூத்தி ஐம்பது ஆயிரம் ரூபாய் கேளு. ஆயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி ஐம்பது ரூபா ஆயிரம் ரூபாய் கேளு. வெறும் ஆயிரம் ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு ரூபா ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி ஐம்பது அப்படியே ஆயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு ரூபா ஆயிரத்தி நூறு. ஏ தூண்டி மீன் நூத்தி ஐம்பது இருநூறு ஆயிரத்தி இருநூறு இருநூத்தி ஐம்பது ஆயிரத்தி முந்நூறு முன்னூத்தி ஐம்பது ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது நானூறு நானூத்தி ஐம்பது ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது ரூபா ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பது ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பது ரூபா ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பது ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி அறுநூறு
நான் கொஞ்சம் நவளுங்கண்ணே. அண்ணே அண்ணே கொஞ்சம் நவளுங்கண்ணே. அண்ணே கொஞ்சம் நவளுங்கண்ணே. அண்ணே
ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி அறுநூறு அஞ்சு கிலோ மீன் வெறும் ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி அறுநூறு
பாட்டி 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 நவளுங்க.
ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி அதுக்கு மேல இருக்கிற வேலை இல்லை. ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி அறுநூறு
ஆயிரத்தி ஐம்பது ரூபாய், ஆயிரத்தி ஐம்பது ரூபாய், ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கேள்வி சொல்லிட்டேன்.
ஆயிரத்தி அறுநூறு. ஏ செல்ல எகே ஆயிரத்தி அறுநூறு கேட்டிருக்கா.
ஆயிரத்தி நூறு ரூபாய், ஆயிரத்தி நூறு ரூபாய் கேள்வி.
அறுநூறு ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி அறுநூறு அதுக்கு மேல ஓடாது.
கேளு கேளு கேளு.
ஆயிரத்தி
தொள்ளாயிரம் ரூபாய். ஏய், காசு இருந்தா எடுத்துக்க. தொள்ளாயிரம் ரூபாய்.
காசு இல்லாத எடுக்காத.
இருக்கா? தொள்ளாயிரம் ஐயா, தொள்ளாயிரம் ரூபாய் பரும்பாறை. தொள்ளாயிரம் ரூபாய் பஞ்சாயிரம் பஞ்சாயிரம் ஐயா. தொள்ளாயிரம் ரூபாய். பரும்பாறை பரும்பாறை. ஏய், உயிர் பாறை, உயிர் பாறை. தொள்ளாயிரம் ரூபாய், தொள்ளாயிரம். எப்ப டக்கு டக்குன்னு கேட்கிறேன்.
இன்னைக்கு இந்த மீன் எவ்வளவுக்கு போகுதுன்னு சொல்லி பார்த்துருவோம் நம்மளும். வெறும் தொள்ளாயிரம் தொள்ளாயிரமா ஐநூறுரூவாய்க்கு போகும் இந்த மீன். அவர் சும்மா தொள்ளாயிரம் ரூபா வச்சு குறிக்கிருக்காரு.
இருநூத்தி ஐம்பது ரூபாய் கேட்டு
எப்படி டேய் எவ்வளோ கேட்டேன்? எவ்வளோ எவ்வளோக்கு? அறநூறு கேட்டியோ? ஆ நல்ல விலை.
தொள்ளாயிரம் ரூபாய், தொள்ளாயிரம். டக்கு டக்குன்னு கேட்கணும். ஏம்மா, ஒரு கிலோ நானூறு ரூபாய், மூணு கிலோ மீன் இருக்கு. தொள்ளாயிரம் மீன் அவ்வளவுதான். தொள்ளாயிரம் வராது. தொள்ளாயிரம் எப்பா இவ்வளோங்க? தொள்ளாயிரம் ரூபாய். நூத்தி ஐம்பது ரூபா அந்த ஒரு மீனுக்கு. எண்ணூறு ரூபாய். ரெண்டுக்கு ஆயிரம் ரூபாய் அடிச்சா எண்ணூறு
ஏ ராக்குக்கு எவ்வளோ கொடுக்க? செய்து ஏ செய்து சும்மா இட்டு போறியா? சும்மா
எண்ணூறு ரூபாய்,
சும்மா எடுத்துட்டு போறியா?
எண்ணூறு. எப்பா?
எப்பா எண்ணூத்தி ஐம்பது ரூபா சொன்னேன், யாருப்பா கேட்க? பரும்பாறை எண்ணூத்தி ஐம்பது, எண்ணூத்தி ஐம்பது.
எழுநூறுவா கொடுங்க, எழுநூறுவா கொடுங்க, அள்ளுங்கத்தா.
அப்பா இது அடிக்கிறா ஐயா, எண்ணூத்தி ஐம்பது ரூபா சொன்னேன், எழுநூத்தி ஐம்பது ரூபா சொல்லுமா? ஏம்மா பாருமா, காசு இருக்கா? ஏய் கேட்கிறா? அடா எழுநூத்தி ஐம்பது ரூபா யார் ரூபா இருக்கா? எழுநூத்தி ஐம்பது, எழுநூத்தி ஐம்பது, ஆயிரம் ரூபாய்க்கு போகும்.
யார் கேட்டது?
பாத்துக்க.
அம்மா ஒரு மீன் நூறுரூவா, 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 நூறுரூவா.
இந்தா அதே இருக்கு, அதே இருக்கு, போய்.
உயிர் பாரு, உயிர் மீன் நூறுரூவா.
அத்தா இதுக்கெல்லாம் ஆகாத்தா.
ஏம்மா எழுநூத்தி ஐம்பது ரூபா இருக்கா பாருங்க.
நண்டு எவ்வளோ நண்டு வந்து குமிச்சு நண்டு கிலோ ஐநூறுரூவா ஆகும். பெரிய நண்டு ஐநூறுரூவா விட்டு எடுக்கானுங்க,
அதை எடுக்காதியா, அது வேற ஆளுக்கு நம்ம வீட்டு கிடையாது.
ஒரு நண்டு எவ்வளவு?
ஐநூறுரூவா விட்டு எடுக்கானுங்க.
எப்போ இப்போமா
ஆமாம், அதனால நண்டு வரமாட்டேங்குது.
இங்கே தான் வந்து நிற்கும்.
இங்கேயான குமிச்சு நண்டு பார்க்கத்தான் இருந்துச்சு, எங்கே பார்த்தாலும் நண்டா இருந்துச்சுல.
ஆமாம், அந்த மீன் நூறுரூவாய்க்கு கொடு அந்த அக்காவுக்கு கூப்பிட்டு.
ஏம்மா எழுநூத்தி ஐம்பது ரூபா இருக்கா? அது ஒரு கிலோ நானூறு ரூபாய், மூணு கிலோ மீன் இருக்காது. என்ன மாதிரி கேட்க?
நம்மாள் நம்மாள்.
அரை கூட்டு மீன்டா
ஆமாம், அறநூறுவாய்க்கு கேட்டாப்புல தெரியும்.
நூறுரூவாய் கையில் விட்றா, அல்றா தூக்குடா.
ஏ நூறுரூவா கையில் விடுப்பா. ஏ மீன் நல்லா இருக்குன்னு கேட்டு நெட்டியா நெட்டியை தூக்கி காட்டு வைப்பான்.
கூட்டு மீன் மாமா,
நெட்டியை தூக்கி காட்டியா?
என்ன
கூட்டு மீன்டா, கூட்டு மீன்டா, கூட்டு மீன் மாமா.
அவன் நெட்டி சரியில்லைங்க.
அட கூட்டு மீன் நெட்டி சரியில்லைன்னு சொல்றது.
ஆடு நல்ல ஆடுற உயிர் மீன்.
அறநூறுவா கையில் விடுங்க.
கூட்டு மீன் இனிமேல் தான் அந்த ரேட்டுக்கு ஓடாது.
அண்ணே பட்டியல மீன் நெட்டியை தான் நீ காட்டுவோம்ப்பா. நீ மீனை
ஆ
நீ நெட்டியை தூக்கி காட்டுப்பா. அவங்களுக்கு அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
அவன் நிமித்தமே முடியல, அவனால் நெத்தியை பார்க்க முடியல.
அண்ணே நல்ல மீன் தான், தைரியமா வாங்க. எங்க வாங்கினிய?
நீங்க வேற ஆள்கிட்ட மீனை வாங்கிட்டு போறீங்க, பட்டி விலை மீன்
எங்க அங்கயா? அங்கேயா வாங்கினிய?
அவன்கிட்ட வாங்கினீங்கன்னா அப்படிதான் இருக்கும்.
நீ நீ காட்டுவனே.
ஆனா எந்த மீனை எடுத்தாலும் பட்டி விலை மீன் தான் இருக்கு, வேற எந்த மீனும் கிடையாது. உயிராத்தான் இருக்கு மீன் புல்லா. இந்தாங்க, நீங்க பார்க்கவே கிடையாது, பட்டி விலை மீன். அறத்தம்பது ரூபாய்க்கு சொல்லி
அறுநூறுவாய்க்கு இன்னொரு ஆள் கேட்டா அவங்க கொடுக்கல.
சரி, எடி எடிங்க முறை
சரி ஆளுங்க ஆளுங்க போ. இப்படி மீனை நல்ல நல்ல மீனா பார்த்து வாங்குங்க. அங்கேருந்து வந்து யாராட்டும் சொன்ன உடனே நம்பி வாங்கிறாதீங்க. நெட்டியை நீக்கி பல்ல பிடிச்சி அதை பார்த்து அதுக்கப்புறம் வாங்கணும்.
என்னைக்காட்டி ஒரு நாள்
ஆமாம், ஆட்டுக்கு பல்ல பிடிச்ச மாதிரி பார்க்கணும். யாரையும் நம்பக்கூடாது. நீங்களா பிடிச்சி பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சும்.
வேற ரெண்டாயிரம் ரூபாய், வேற ரெண்டாயிரம் ரூபாய், வேற ரெண்டாயிரம் ரூபாய் கேள்வி, வேற ரெண்டாயிரம் ரூபாய் கேள்வி, வேற அப்பா ரெண்டாயிரம் ரூபாய் வேற ஆள் கேள்வி, உங்க கேள்வி இல்ல என்ன நீங்க சொல்லக்கூடாது. ஐம்பது ரூபா ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் கேள்வி, ரெண்டாயிரத்தி ஐம்பது, ரெண்டாயிரத்தி ஐம்பது குடப்பா, ரெண்டாயிரத்தி ஐம்பது, ரெண்டாயிரத்தி ஐம்பது அண்ணே நூறு, ரெண்டாயிரத்தி நூறு ரூபாய் கேள்வி, ரெண்டாயிரத்தி நூறு நூத்தி ஐம்பது, ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபாய் கேள்வி, ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பது, ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபாய் கேள்வி, ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபாய் கேள்வி, ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பது அண்ணே, ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பது அண்ணே மீன் எடுத்துட்டேன். ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபாய் கேள்வி. அல்லுமா ஐநூறு அல்லுமா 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 பொடிச்ச மாடுப்பா அல்லுமா ஐநூறு ரூபாய் அல்லுமா அல்லே சொல்லிட்டா அல்லு.
ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது அங்கேயா? இருநூத்தி ஐம்பது கேள்வி. ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது அவர் கேள்வி. மீன் எடுக்க மாட்டேன். ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது. சரி, இருநூறு, இருநூத்தி ஐம்பது, முன்னூறு, முன்னூத்தி ஐம்பது, ரெண்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது, ரெண்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது எல்லாம் மாவுலாம் சேர்த்து ரெண்டாயிரத்தி நானூறு, ரெண்டாயிரத்தி நானூறு, நானூத்தி ஐம்பது.
வணக்கடா. வாங்க அண்ணா வாங்க. ஆ தட்டு வாங்க அண்ணா வாங்க அண்ணா வாங்க. நண்டை கேட்டுக்க மழை நேரத்துல கேட்டு வாங்கி சாப்பிட்டுக்கிறீங்க. பெரிய தொள்ளாயிரம். எகோ எகோ ஏ தொள்ளாயிரம் ரூபாய் கேளு. பெரிய தொள்ளாயிரம். தொள்ளாயிரம் ரூபாய் கேட்டுக்க தொள்ளாயிரம் ரூபா. தொள்ளாயிரம் ரூபாய் கேள்விங்க. பெரிய தொள்ளாயிரம். தொள்ளாயிரம் ரூபாய் கேட்டுக்க என்னக்கா? தொள்ளாயிரம் ரூபா பத்து, தொள்ளாயிரத்தி பத்து, தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, தொள்ளாயிரத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, தொள்ளாயிரத்தி ஐம்பது, மச்சே தொள்ளாயிரத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்களு, தொள்ளாயிரத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்களு, தொள்ளாயிரத்தி ஐம்பது நண்டு, தொள்ளாயிரத்தி ஐம்பது. எப்பா எவ்வளோ பாய் நண்டு நண்டு அந்த அக்கா சொல்லுங்க. தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்களு, தொள்ளாயிரத்தி ஐம்பது. எங்க நண்டு வாங்க இங்க. தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் கேட்டுக்க தொள்ளாயிரத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, தொள்ளாயிரத்தி ஐம்பது கேள்வி இருக்கா? தொள்ளாயிரத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா என்ன நண்டு? தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா வாங்க வாப்பாங்க. தொள்ளாயிரத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா பாத்துக்க. நண்டை பிடிச்சி வரு. தொள்ளாயிரத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா ஒரு நேரம். தொள்ளாயிரத்தி ஐம்பது கேள்வி இருக்கா? தொள்ளாயிரத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, தொள்ளாயிரம். என்ன கேட்டீங்களா போன்ல? கேளுங்க டக்குனு. தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் கிடைக்க தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, தொள்ளாயிரத்தி ஐம்பது அவ்வளவு என்னப்பா? தொள்ளாயிரம் முன்னூறுமா? தொள்ளாயிரத்தி ஐம்பது அவ்வளவு லைவியா? நண்டு சூப்பர் நண்டு. தொள்ளாயிரத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது நண்டு பிடிச்சி பாத்துக்க. தொள்ளாயிரத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி அறுபது, ஆயிரம் ரூபா அப்பா கேள்வி. ஆயிரம் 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 கேட்டுக்க. ஆயிரம் கேள்வி இருக்கா? ஆயிரம் ஆயிரம் ரூபா ஒரு நேரம். ஆயிரம் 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 ரூபாய் கேட்டுக்க. ஆயிரம் ஆயிரம் ரூபா. ஏமா நண்டு, ஏ நண்டு ஆயிரம் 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 கேட்டுக்க. ஆயிரம் ஆயிரம் ரூபா, ஆயிரம் ரூபாய் கேள்வி இருக்கா? ஆயிரம் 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 கேட்டுக்க. ஆயிரம் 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 ரூபா அழுப்பா. ஆயிரம் ரூபா ஆனந்தா. ஆ வேலைக்கு அண்ணா லேசாலே ஏ வீட்டுக்கு சின்ன வீட்டுக்கு போதியாது அழுங்கப்பா.
என்னடா எத்தனை விற்கிறாள் எங்கிட்ட ஆயிரம் ரூபாய்க்கு விற்கிறது? வை ஓய் வை அது என்னடா அரை கிலோ நீ தூக்கிட்டே.